The legal voice YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் abubacker. சமீபத்தில் திமுகவின் சார்பில் மாநிலங்களவை வேட்பாளர்களாக சில பேரை வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதில் திமுகவினுடைய வழக்கறிஞர் வில்சனு, அதே மாதிரி திமுக இன்னொருத்தர் கமலஹாசன், இது போக திமுகவிலிருந்து கவிஞர் சல்மா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெண்மணியையும் மாநிலங்களவைக்கு வேட்பாளராக அறிவிச்சிருந்தாங்க. இப்போ இந்த பதிவுக்குள்ள போகிறதுக்கு முன்பாக நான் தெளிவாக சொல்லிடுறேன், இந்த பதிவு அப்படின்றது வந்து ஒரு எயிட்டீன் பிளஸ் பதிவு. வாய்ப்புள்ள உறவுகள் கூடுமான வரைக்கும் ஹெட்செட் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ பேச போறது முக்கியமா ரொம்ப வக்கிரமான ஆபாசமான சில கருத்துக்கள், நம்மளுடைய இது இல்லை. திமுக யாரை மாநிலங்களவை உறுப்பினராக வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்களோ அந்த கவிஞர் சல்மான்னு போற்றப்படக்கூடிய அந்த ஆபாச கவிஞர் சல்மா அவர்களுடைய எழுத்துக்களை தான் நான் இப்போ உங்களுக்கு வந்து படிச்சு காட்ட போறேன். ஒரு காலத்துல காயிதே மில்லத்திலிருந்து எத்தனையோ பேர் பாராளுமன்றத்தை அலங்கரிச்சிருக்கிறாங்க, அந்த நாற்காலியில் அமர்ந்திருக்கிறாங்க, சமுதாயத்தினுடைய குரலை வந்து தீர்க்கமாக பேசியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த இடத்திற்கு எப்பேற்பட்ட ஆட்களை திமுக தேர்ந்தெடுத்து அனுப்புது, அதற்கு இந்த சமுதாய தலைவர்கள் எந்த அளவுக்கு வந்து கூஜா தூக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதுதான் நம்ம இதுல வந்து உடச்சி பேச போறோம். இப்ப இந்த கவிஞர் சல்மான் சொல்லப்படக்கூடிய இவங்க இரண்டாம் ஜாமங்களின் கதை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு நாவல் இலக்கிய நடையில வந்து எழுதியிருக்கிறாங்க. காலச்சுவடு பதிப்பகத்துல இது வந்து வெளியாகி இருக்குது. இப்ப இதுல என்னடான்னா எத்தனையோ இஸ்லாமிய இலக்கியங்கள் வெளிவந்திருக்குது, இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கையை தழுவி நிறைய நாவல்கள் எழுதப்பட்டிருக்குது. அதுல எல்லாம் வந்து இந்த அந்தரங்க விஷயங்களை பேசும்போது சிலையடையாக, இலைமறை காயாக இப்படி வந்து வர்ணிப்பாங்க, சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா தோப்பில் முகமது மீரான் சாய்வு நாற்காலின்னு ஒரு இது எழுதுனாப்புல. இப்ப அதுல வந்து சில விஷயங்களை அப்படி சிலையடையாக சொல்லிட்டு போயிருப்பாப்புல. கேரளாவினுடைய உலக புகழ்பெற்ற எழுத்தாளர் வைக்கம் பஷீர் பால்யகால சகின்னு ஒரு ஆகச்சிறந்த குறுநாவலை எழுதினாரு. இப்ப இதுல ஒரு சின்ன ஒரு அந்தரங்கம் வரும், இலைமறை காயாக அதை வந்து சொல்லிட்டு கடந்து போயிருப்பார், ரசிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்தரங்கத்தை இப்படிதான் வந்து எல்லாருமே வந்து வெளிப்படுத்துவாங்க. ஆனா இந்த சல்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, இவருடைய இந்த நாவல்ல இரண்டாம் ஜாமங்களின் கதை அப்படின்ற இந்த நாவல்ல எந்த அளவிற்கு கொச்சையாக வக்கரமாக இவங்க தலையில சாக்கடைய இருக்கக்கூடிய சாக்கடையை அப்படியே இறக்கி வச்சிருக்கிறாங்க. இஸ்லாமிய இலக்கங்களை இலக்கியத்தை இவங்க எழுதலைன்னு யார் வருத்தப்பட்டது, யார் இவங்களை கேள்வி கேட்டது? ஒரு ஆறு இஸ்லாமிய குடும்பங்களுடைய கதையை எழுதுன்ற பேர்ல இந்த அளவிற்கு கொச்சையாக வக்கரமாக எழுதி வச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து படிக்கும் போதே எனக்கு நாவு கூசும். வேற வழியில இந்த வீடியோ நான் உண்மையிலே படிச்சு காட்டத்தான் போறேன். அப்படி படிச்சு காட்டினால்தான் இவங்க யாரு, இவங்க வந்து இந்த பதவிக்கு வந்து தகுதியானவங்களா, இவங்க இஸ்லாமிய மக்களுடைய குரலாக ஒலிப்பாங்க அப்படின்றதெல்லாம் வந்து நமக்கு வந்து தெரிய வரும். இப்ப இந்த இரண்டாம் ஜாமங்களின் கதை அப்படின்றது வந்து ஐநூத்தி சொச்சம் பக்கம் இருக்குது, இத்தனையும் படிக்க முடியாது. இதுல குறிப்பாக ஒரு பத்து பேரா, ஒரு பத்து அடி பத்தியை மட்டும் நான் வந்து உங்களுக்கு வந்து படிச்சு காட்ட போறேன். இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஹெட்செட் போடாதவங்க போட்டுக்கோங்க. நீ புள்ளைக்கு தாய்ப்பால் கொடுத்தியா கொடுக்கலையா, உன்னோட பால்கோவை பார்த்தா கொடுத்த மாதிரி தெரியலை என்று சொல்லிவிட்டு கண்ணடித்து சிரித்தாள். தலையை பக்கவாட்டில் திருப்பி, உம் பார்த்தாக்க எப்படி தெரியுது, கொடுக்காதது மாதிரியா தெரியுது? அப்பெண்ணின் முகத்தை பார்த்து இடக்காக கேட்ட நபீசாவின் முகத்தில் பெருமை பொங்கிற்று. கொடுக்காத மாதிரித்தான் தெரியுது. மறுபடியும் சொன்ன அப்பெண், எனக்கு பாரு, பிளவுஸை கலட்டுனா அவுத்து போட்ட கண்ணுக்குட்டி ஆட்டம் திசை கொன்னாவுல ஓடுது என்றாள். அவளது குரலில் கிண்டலை மீறிய வருத்தம் தெரிவதை ரைமாவால் கவனிக்க முடிந்தது. பிள்ளைக்கு நான் பால் கொடுக்கலை, நீளமாக இழுத்த நபீசா, நீ பாத்தியாக்கும் என்றவள், நீ பிள்ளைக்கு பால் மட்டும் கொடுத்திருந்தா அது இப்படி ஓடுமா? பாலை நீ மச்சாங்கிட்ட கொடுத்திருப்ப, அவர் ராத்திரியெல்லாம் தஸ்பீ உருட்டி இருப்பாரு, அதுதான் உன்னோடது தொங்கி போயிருச்சு என்றாள். இவ்வளவு வக்கிரமாக இஸ்லாமியர்கள் தஸ்பீ செய்யக்கூடியதை எதோடு ஒப்பிட்டு இந்த சல்மா எழுதியிருக்காங்க அப்படின்றத நம்மளால வந்து ஜீரணித்துக் கொள்ளவே முடியாது. ஒரு கட்டத்துல இந்த நாவல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, வீணா போன முண்டை ஒரு பள்ளப்பைய சுண்ணிதானா இவளுக்கு கிடைச்சிது, துளுக்க பையது கிடைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வக்கிரமான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. இது போக அது எப்படி அந்த ஆள் வயசுக்கு எந்திரிக்குதா, ஆச்சரியமா உள்ள இருக்குது, நான் வியப்பின் எல்லைக்கே சென்று விட்டது போல முகத்தை வைத்து கொண்டாள். இல்லாமையா கல்யாணம் கட்டுறாரு, நீ வேற ரொம்பவும் தான் சந்தேகப்படாத. இன்னொரு கட்டத்துல வந்தா வரட்டும் வராட்டி போகட்டும், வந்தாலும் என் சாமானுக்குத்தான் கேடு, கடுப்பு வந்தாக்க தன்னால வரட்டும், அடுத்த தெருவு தானே, பஸ்ஸை பிடிச்சா வரப்போகுது, ஒரு வாரம் படுக்கலைன்னா சாமான் சுத்தி வந்த மாதிரி விண்ணு விண்ணுன்னு தெறிக்க ஆரம்பிச்சிருமுல்ல, அப்ப வந்துதானே ஆகணும். இதெல்லாம் வந்து இஸ்லாமிய இலக்கியம் சல்மா எழுதுனது. சின்ன வயசா இருந்தா படுக்க தெரியாதாக்கும், நீங்க வேற. சலித்து கொண்டே நபீசா, ஏன் வஹீதா, உனக்கு என்ன சந்தேகம் வந்தாலும் என்கிட்ட கேளு, சொல்லித்தாரோம். இந்த மும்தாஜ் கிட்ட கேசட்டு கூட இருக்குது, போட்டு காட்ட சொன்னா காட்டிட்டு போறா, மிச்சத்தை மாப்பிள்ள பாத்துக்குவாரு என்றாள். இப்படி வக்கிரமும் ஆபாசமுமாக இந்த சல்மாவினுடைய மண்டையில இருந்த அத்தனை குப்பைகளையும், அதாவது பெண்ணியம் பேசுறேன், பெண்ணிய விடுதலை பேசுறேன், இதெல்லாம் பேச வேண்டியதான், பெண்ணிய உரிமைகள் பேச வேண்டியதுதான். ஆனா இப்படின்ற பேர்ல, இந்த ஃபெமினிசம்ன்ற பேர்ல இந்த சல்மா அடிச்சிருக்கக்கூடிய இந்த கூத்து இருக்குதுல்ல, இதெல்லாம் வந்து வார்த்தைகள்ல வர்ணிக்கவே முடியாது, சொல்லவே முடியாது. எப்படித்தான் இப்படியெல்லாம் எழுத தோணுதோ நமக்கு வந்து தெரியல. அவ்வளவு வக்கிரமாக, கொச்சையாக, வக்கிர புத்தி கொண்டு ஒரு எழுத்தை தான் இந்த எழுத்தாக, அதிலும் இஸ்லாமிய இலக்கியம் அப்படின்ற நடையில வேற இந்த சல்மா வந்து எழுதி தொலைஞ்சு வச்சிருக்கிறாங்க. அப்ப இப்பேற்பட்ட ஒரு பேர்வழியை திமுக வந்து மாநிலங்களவை வேட்பாளராக அறிவிச்சிருக்குது. வருகிற ஜூன் பத்தொன்பதாம் தேதி அதற்கான தேர்தலும் வந்து நடக்க இருக்குது. அப்ப இந்த மாநிலங்களவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் இதுக்கு வந்து மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, எம்எல்ஏக்கள் தான் ஓட்டு போடுவாங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு வேட்பா வேட்பாளர்கள் மொத்தம் பதினெட்டு உறுப்பினர்கள் இருப்பாங்க. One third of the members வந்து ராஜினாமா பண்ணி போயிட்டே இருப்பாங்க. இப்போ ஆறு இடமோ என்னமோ காலியாகி இருக்குது. அப்போ இந்த சல்மாவை வந்து நிச்சயமாக திமுகவுடைய எம்எல்ஏக்கள் மற்ற நபர்கள் எல்லாம் வந்து வாக்கு போட்டு ராஜ்யசபாக்கு அனுப்ப தான் போறாங்க. இப்போ இதுல நம்ம சொல்லக்கூடியது என்னடான்னா, நேற்றைக்கு இந்த சல்மா அப்படின்றவங்க எம்எல்ஏக்களை போய் சந்திச்சிருக்கிறாங்க. குறிப்பாக பேராசிரியர் ஜவாஹிருல்லா, அதே மாதிரி இவங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க, வேல்முருகன், அதே மாதிரி முஸ்லீம் லீகினுடைய அலுவலகத்துக்கும் வந்து போய் காதர் மொய்தீன், மரியாதைக்குரிய காக்கா abubacker முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் எல்லாம் வந்து சந்திச்சிருக்கிறாங்க. இப்ப நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இவங்களுக்கு எல்லாம் தெரியாதா பேராசிரியர் ஜவாஹிருல்லாக்கு இந்த இரண்டாம் ஜாமங்களின் கதை அப்படின்ற இந்த செக்ஸ் புக்கு, இது அப்படிதான் சொல்லணும், இது வந்து ஒரு ஒரு செக்ஸ் புக்கு. இந்த புக்கை வந்து இவங்க எல்லாம் வந்து எழுதியிருக்கிறாங்க, இவ்வளவு வக்கரமா எழுதியிருக்காங்க அப்படின்றது வந்து பேராசிரியர் ஜவாஹிருல்லாக்கோ பேராசிரியர் காதர் மொய்தீனுக்கோ தெரியாதா? அப்ப இவ்வளவும் தெரிஞ்சதற்கு பிறகாகவும் கூட அந்த சல்மாவை உட்கார வச்சு பேசுறாங்க, அவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்க போறாங்க அப்படின்னா இது வந்து எனக்கு வந்து சொல்ல தெரியல. நீங்க பாருங்க எந்த அளவிற்கு இந்த சமுதாயம் வந்து கேவலம் கெட்டு போய் இருக்குது அப்படின்னா, நேற்றைக்கு திமுக கூட்டணிக்கு வந்த கமலஹாசன் அவருக்கு ராஜ்யசபா சீட் தான். ஆனா காலங்காலமா திமுகவுக்கு உழைக்கிறாங்க, கொடி பிடிக்கிறாங்க, கோஷம் போடுறாங்க, ஓட்டு போடுறாங்க. யாரு? முஸ்லீம் லீக் கட்சிக்காரங்க, மனிதநேய மக்கள் கட்சிக்காரங்க, தமுக காரங்க எல்லாம் பண்றாங்க. இவங்களுக்கு ஒரு சீட்டு கிடையாதான். இல்ல காலங்காலமா திமுக சிறுபான்மை அணின்னு இல்லாத குறைக்கு முஸ்லீம் லீக்கும் மனிதநேய மக்கள் கட்சி உங்களுக்கு தான் சிறுபான்மை அணியா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாமும் செய்யக்கூடிய இவங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுக்க காணோம். பாராளுமன்ற தேர்தலில் கமலஹாசனுக்கு சீட்டு கொடுக்கல, ராஜ்யசபா சீட்டு சரி. அதே மாதிரி மனிதநேய மக்கள் கட்சிக்கும் சீட்டு கொடுக்கல, அப்ப அவங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும்ல, அதை கேட்க காணுமே. அப்ப இத்தனை அளவுக்கு இவங்க கொத்தடிமையாக சேவகம் செய்து இலவச வாக்கு வங்கியாக திமுகவுக்கு வந்து இருக்கிறாங்க. அப்ப இது இது வந்து அபத்தத்தினுடைய உச்சம் இது. ஏன் சல்மாக்கு இருக்கக்கூடிய தகுதி மனிதநேய மக்கள் கட்சியில வேற யாருக்கும் இல்லையா? முஸ்லீம் லீக்ல யாருக்கும் இல்லையா? சிந்திச்சு பாருங்க. ஏன் திமுகலே வேற இந்த சல்மாவை விட்ட வேற ஆள் கிடையாதா? அப்ப இப்படி வக்கிர புத்தி கொண்ட இந்த சல்மாவை நீங்க பாருங்க, இது எந்த அளவுக்கு இந்த சல்மாக்கு வந்து மக்கள் மேல ஆஹ் காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா, சென்னையில இந்த மழை நீர் காலத்துல மழை வெள்ளம் தேங்கி நின்று அவ்வளவு பெரிய வெள்ளப்பெருக்குல மக்கள் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. பாலுக்கும் பிஸ்கட்டுக்கும் வழி இல்லாம குழந்தைகள் அழுவ போட்டுட்டு அவ்வளவு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்தாங்க. இந்த சமயத்துல இந்த சல்மா ஒரு ட்வீட் போடுறாங்க, வக்கரமான ஒரு ட்வீட். பாலுக்கு வழி இல்லாம மக்கள் அடிப்படை தேவைகளை வந்து அரசாங்கத்தை நோக்கி கேள்வி கேட்டோம்னா அரசு அதிகாரிகள் அதை கொடுத்துட்டு போறாங்க, மாநகராட்சி ஊழியர்கள் செஞ்சுட்டு போறாங்க, மற்ற கட்சிக்காரங்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் செஞ்சுட்டு போறாங்க. சல்மா ஓன் ஜோப்ல இருந்து எடுத்து ஏதாவது கொடுக்க போறீங்களா? நீங்க எதுவுமே செய்ய போறது இல்லை நீங்க. அப்ப வெட்டி வியாக்கியானம். அப்ப இவ்வளவு வக்கரமான புத்தி கொண்டவங்க இந்த சல்மா. இன்னும் கூடுதலாக இஸ்லாமியர்கள் தங்களுடைய ஜீவாதார உரிமைகளுக்காக, சிஏக்காக, என்ஆர்சிக்காக, என்பிஆருக்காக, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்காக போராடும் போது எதுக்காக நீங்க வந்து போராடுறீங்க, உங்களுடைய உயிர் தான் தேவையில்லாம போகும் அப்படின்னு இஸ்லாமியருடைய போராட்டத்தை மழுங்கடிக்கக்கூடிய விதமாக ட்வீட் போட்ட சம்பவங்கள் எல்லாம் உண்டு. இப்படி வக்கர புத்தி கொண்ட, எதற்கும் உதவாத, சமூகத்தின் மீது அக்கறை இல்லாத, தமிழ்நாட்டிற்கு இதுவரை எந்த பயனும் இல்லாத இந்த சல்மாவை மாநிலங்களவை உறுப்பினராக ஆக்கி என்ன சாதிக்க போகிறது திமுக? இதற்கு இவர்களுக்காக ஓட்டு போட எம்எல்ஏக்கள் தான் ஓட்டு போட போறாங்க. ஜவாஹிருல்லா ஓட்டு போட போறாரு, சமது ஓட்டு போட போறாரு, இன்னும் பிற எம்எல்ஏக்கள் ஓட்டு போட போறாங்க. ஓட்டு போட்டு இவர்களை மாநிலங்களவைக்கு அனுப்பி என்ன பலன் தமிழ்நாட்டுக்கு விளைவிங்கிற போது இஸ்லாமியர்களுடைய ஜீவாதார உரிமைகளுக்காக பேச போறாங்களா? இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வரக்கூடிய சட்டங்களுக்கு எதிராக போராடவே கூடாதுன்னு சொல்லக்கூடிய இவங்க எப்படி பாராளுமன்றத்தில் ஏற்று வாக்களிப்பாங்க, எப்படி பேச போறாங்க? இதன் மூலியமாக நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, திமுக வேற யாரா ஒரு ஆள் கொடுத்துட்டு போங்க, மனிதநேய மக்கள் கட்சியில யாராவது ஒருத்தர் கொடுத்துட்டு போங்க. முஸ்லீம் லீக்ல யாராவது ஒரு ஆள் நல்ல நபர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இப்போ சேர்மனாக இருந்தார் அப்துல் ரஹ்மான், வக்ஃப் போர்டுடைய சேர்மன். இப்போ அவரு சேர்மன் பதவியில இல்ல, அவரை மாநில மாநிலங்களவைக்கு அனுப்புங்க ராஜ்யசபாக்கு, தகுதியான ஆளு. அப்போ அதையெல்லாம் விட்டு போட்டு இந்த சல்மாவுக்கு கொடுக்கறதை ஒருபோதும் ஏற்க முடியாது. நாம் கடுமையான அழுத்தத்தை கொடுத்து இதை வந்து நாம வந்து திமுக கிட்ட பின்வாங்க வைக்கணும். அந்த வேட்பாளர் பட்டியலிருந்து சல்மாவை தூக்க வைக்கணும். வச்சுட்டு வேற யாராவது தகுதி உள்ள நபரை கொண்டு போனால் அதற்காக வாய்ப்புள்ள உறவுகள் இது எங்கெங்கெல்லாம் முடியும் அங்கெல்லாம் இந்த வீடியோக்களை பகிருங்க. சல்மா மாதிரியான வக்கரப்புத்தி கொண்ட ஒரு நபர் இஸ்லாமியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி ராஜ்யசபாவுக்கு அல்ல, சாதாரண ஒரு கவுன்சிலராக போகக்கூடாது.